நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நான் வந்து ஹரிஹரன். This is my wife Subbulakshmi. இங்கே she had knee problem last ten இயர்ஸாகவே. But கடைசி ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக கொஞ்சம் நடக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ இங்கே எங்களோட சிஜிஹெச் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இருந்தது. I consulted the doctor there. They said you go to K G Hospital. So K G Hospital, they will guide you. So we came here and I saw somebody already told that Dharani Kumar is there. So I asked, uh, he saw and advised us to take X-ray.
He's a famous doctor. Kind.
X-ray எடுத்து பார்த்தாலே he said both the knee requires replacement. So doctor said already ரெண்டுமே மோசமாக தான் இருக்குது, ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட், இன்னொன்று ninety five percent. So hundred percent லெஃப்டோட பண்ணலான்னு. So he said, he advised that okay, ஒரு பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், ஒன் மந்த் டூ மந்த்ஸில் நீங்கள் அடுத்தது பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம், பட் பார்த்துக்கலான்னு. So first April we got her left knee transplantation. She was uh, in three days she was recovered. So she has been discharged. So only thing is advised this, you have to do the physiotherapy regularly, doctor's advice. அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் ஃபோர்டீன் டேஸில் ஸ்டிச்சஸ் பிரிச்சாச்சு.
டாக்டர் ரொம்ப கைண்டு. எல்லாருமே ரொம்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நர்சஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கேரிங் அண்ட் லவ்விங். சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
சுப்புலட்சுமி வரும்போது கால் நடக்க முடியாம வந்தாங்க. ஸோ இப்போ நல்லாவே நடக்கிறாங்க. ரெண்டு காலுக்கும் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து கால் ஃபுல்லா மூட்டு ஃபுல்லா தேஞ்சு இருந்துச்சு. ஸோ மேல தொட எலும்போட எலும்பும் முட்டியோட எலும்பும் நல்லாவே தேஞ்சு உராஞ்சு போயிருந்துச்சு. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி உள்ள மூட்டு மாற்று சர்ஜரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் முட்டி மடக்கிறதும் சரி, முட்டி நீட்டுறதும் நல்லா ஃப்ரீயா பண்ணிட்டு இருந்தாங்க. அது இல்லாம இப்போ ஃப்ரீயா வலி இல்லாம நடக்க முடிஞ்சுச்சு. இந்த ஏஜ் தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ இந்த ஏஜ் தான் பண்ணி ஆகணும். பட் அதுக்கு முன்னாடி ஹார்ட் ஃபங்க்ஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னு சீரா இருக்கான்னு பா- பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணும்.
So one week walk, one month walker வச்சு நடந்தேன். அதுக்கப்புறம் without support, any support.
Doctor said வாக்கருக்கு அப்புறம் நாங்கள் ஸ்டிக் வைக்கணுமான்னு தேவையே இருக்காது.
Stick எல்லாம் வேண்டாம்,
ஃபர்ஸ்ட் மேலேருந்து as he said she was able to walk without support.
on my own.
Everything is good. Uh, nurses, doctors, Dharanikumar, there is no words to describe his uh, very kindness and other thing. Housekeeping and all is very good. Uh, bathroom clean பண்றது அதெல்லாம் வந்துட்டே இருக்காங்க. Thanks to K G, thanks to Mister Doctor Bhaktavatsalam, and thanks to Dharanikumar and all the staff, Vimala and uh, <laughs> Pravina, all the staff here. So we have been taken care of. It's very nice.